ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சிக்கு வந்த பிறகு திருப்பதி தேவஸ்தான தலைவராக அவருடைய சித்தப்பா சுப்பா ரெட்டியை நியமிக்கிறார் இதுதான் விவகாரத்துக்கான காரணம் இவர் ஒரு கிறித்துவர் வின்சன் சுப்பா ரெட்டி ஒரு புகாரை கிளப்புறாங்க சந்திரபாபு நாயுடு அதிகாரத்துக்கு வந்த பிறகு ஜெகன்மோகன் அரசியல தலையெடுக்காமல் பண்ணும் அதுக்கு என்ன வழின்னா திருப்பதி லட்டுல மீன் கொழுப்பு மாட்டுக் கொழுப்பு பன்றி கொழுப்பு மூன்றும் கலந்துருக்குன்னு குஜராத் லேபில் போய் ஒரு லேப் ரிப்போர்ட்டாக வாங்குறாங்க திருப்பதி வெங்கடாஜலபதி லட்டு என்பது ஆந்திரா தெலுங்கானாவை தாண்டி தமிழ்நாடு கர்நாடகா ஏற குறைய பத்து கோடி பேருடைய ஆன்மீகம் அது இருக்குது அசைவ பொருள் செய்கிற இடத்துல மாட்டுக் கொழுப்பு மீன்குழுப்பு கொழுப்பு மீன் கொழுப்பு தெரியாது இந்த ரெண்டு கோடி குடும்பமும் வருடத்திற்கு ஒரு முறையாவது திருப்பதிக்கு வந்தா தான் வாழ்க்கையில் திருப்பம் நடக்கும் நினைப்பாங்க பத்து கோடி பேருடைய வாக்கை விட இந்த பன்றிக் கொழுப்புல மீன் கொழுப்பில் பெரிய லாபம் வருமா பல ஆயிரம் வரும் ஒருத்தருக்கு ஆட்சி அதிகாரம் கிடைச்சா பல லட்சம் கோடி சம்பாதிக்கிறோம் இந்த பன்றிக் கொழுப்பு கதை நிரூபிக்கப்பட்டால் எந்த கட்சி ஆட்சிக்கு வர முடியாது ஆந்திரா தெரிஞ்சாலும் நூறு சதவீதம் அரசியல் பழி வாங்குவதற்காகவே இது பயன்படுத்தப்படுது நீங்கள் திருப்பதி வெங்கடாஜலபதி லட்டுங்கிறது அது வந்து பிரசாதம் உணவு பொருள் அல்லது நியூஸ் உடைய நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்றைய நேர்காணலில் நம்ம வந்திருக்கிறார் பத்திரிகையாளர் தமலா தமல பாண்டியன் வணக்கம் சார் வணக்கம் சார் திருப்பதி தேவஸ்தானத்தில் வழங்கப்பட்டிருக்கிற லட்டுல அதாவது பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டிருக்கிற லட்டுல மாட்டு கொழுப்பு மற்றும் ஃபிஷ் ஆயில் கலந்துருக்கதா சந்திரபாபு நாயுடு வந்து ஒரு அதிர்ச்சிகரமாக அறிக்கையை வந்து கூறியிருந்தார் ஸோ அந்த காலகட்டத்தில் ஆட்சியில் இருந்த ஒய்எஸ்ஆர் கட்சியினுடைய ஜெகன்மோகன் ரெட்டி அவர் மேலே நேரடியாகவே வந்து குற்றம் சாட்டியிருக்கிறார் ஆந்திர அரசில் இது மிகப்பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு ஸோ இதில் குறிப்பாக என்ன விஷயம் பார்த்தோம் அப்படின்னா ஸோ அந்த நெய் வழங்கிய நிறுவனம் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த நிறுவனம் ஸோ இந்த விவகாரம் பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் இல்லை இப்போ ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சிக்கு வந்த பிறகு திருப்பதி தேவஸ்தான தலைவராக அவருடைய சித்தப்பா சுப்பா ரெட்டியை நியமிக்கிறார் இதுதான் விவகாரத்துக்கான காரணம் சுப்பா ரெட்டி ஜெகனுடைய தாயாரனுடைய சகோதரியை திருமணம் செய்தார் அவரை நீங்கள் ஐந்தாண்டு காலம் திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய தலைவராக போடுறார் இதுதான் பிரச்சனை இப்போ எந்த ஆட்சி வந்தாலும் ஐம்பது ஐம்பது சதவீதம் பழைய ஆட்கள் இருப்பாங்க புது ஆட்கள் ஐம்பது சதவீதம் இருப்பாங்க அதுதான் எழுதப்படாத விதி ஆனா ஜெகன் வந்தபடி நூறு சதவீத ஆட்களையும் வெளியெடுக்கிறார் பழைய ஆட்கள் யாருமே அனைவரையும் வெளியெடுத்துட்டு இவருடைய ஆட்கள் நூறு சதவீதம் பேர போடுறாரு ஏன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பிரதிநிதியும் அதில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ரூல் இருக்கு ஆமா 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 அப்போ இது எல்லா ஏன்னா திருப்பதி நகரில் இருக்கிற திருப்பதி வெங்கடாச்சலபதி கோயில் அறக்காவலரும் அது உறுப்பினராக ஒரு உறுப்பினராக இருப்பார் ஆமா இப்போ நம்ம பழைய மணல் திருடன் சேகர் ரெட்டியும் அதில் ஒரு உறுப்பினர் மணல் திருட சேகர் ரெட்டி திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு வருகிற விஐபிகளை தரிசனம் கூட்டிகிட்டு போய் அவர்கள் மூலம் நட்பை வளர்த்து கொண்டு தான் அவருடைய இந்த மணல் திருட்டு தொழில் எல்லா சட்டவிரோத தொழிலுக்குமான மூலம் எங்கே திருப்பதி வெங்கடாஜலபதி கோயில் தான் அப்போ ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய ஆட்சி இருந்த ஐந்தாண்டு காலத்தில் முழுக்க முழுக்க ரெட்டி மீது சந்திரபாபு நாயுடு ஆட்கள் இவர் ஒரு கிரித்துவர் ரெட்டி ஒரு புகாரை கிளப்புறாங்க என்ன காரணம் ஜெகன்மோகனுடைய தாத்தா அதாவது ஒய்எஸ்ஆருடைய அப்பா அவர் ஒரு கிரித்துவ பெண்ணை திருமணம் செய்து கொடுக்கிறார் எப்போ நூறு வருஷத்துக்கு முந்தி ஒரு அறுபது வருஷத்துக்கு முந்தி அதனால இவர்கள் கிறித்துவ குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்கின்ற வதந்தி கட்டிட்டு பறக்குது இல்லை ராஜசேகரே கிருஷ்ணன்கிட்ட ஃபாலோ பண்ணுறாரு அப்படிங்க மாதிரி சொல்லுவாங்களா இல்லை அதான் ராஜசேகர் அம்மா வந்து ஒரு கிறித்துவ பெண் அதனால வீட்டில் தாய் கிறித்துவ கிறித்துவ நடைமுறையை பின்பற்றினால் மகனை பின்பற்ற இயற்கை தானே அப்பா இந்து அம்மா கிறித்துவ இப்படி தான் வளர்றாரு யார் ராஜசேகர் செட்டி நீங்கள் அந்த கிறித்துவ தொடர்பில் தான் சோனியாவும் இவருக்கு நெருக்கமாக இருக்கு இப்போ சந்திரபாபு நாயுடு அதிகாரத்துக்கு வந்த பிறகு ஜெகன்மோகன் அரசியல தலையெடுக்காமல் பண்ணணும் அதுக்கு என்ன வழின்னா திருப்பதி லட்டுல மீன் கொழுப்பு மாட்டு கொழுப்பு பன்றி கொழுப்பு மூன்றும் கலந்துருக்குன்னு குஜராத் லேப்ல போய் ஒரு லேப் ரிப்போர்ட்டாக வாங்குறாங்க வாங்கி அதுதான் இப்போ எல்லா பக்கமும் பேசு பொருளாக மாறி இருக்கு நீங்க குஜராத்து வந்து ஆந்திராவிலிருந்து ரொம்ப தூரம் ஏன் தமிழ்நாட்டு ஐஐடியில் ரிப்போர்ட் வாங்கியிருக்கலாம் ஆ அது வாங்கலை பெங்களூர் ஐஐடியில் ரிப்போர்ட் வாங்கியிருக்கலாம் வாங்கலை குஜராத்தில் அந்த லேப் டெஸ்ட் வாங்கின இடத்த ஆய்வு செய்ய போனால் அப்படி ஒரு முகவரியே இல்லை நீங்கள் குஜராத்தில் என்ன நடக்கும்னா போலி ஃபேக்கு நிறுவனங்கள் நிறைய இருக்குது போலி ஐபிலே நடத்திருக்காங்க அப்போது வேணாம் அங்கே பிஜேபி சந்திரபாபு நாயுடு பிஜேபி ரிலேட்டடாக இருக்கார் கூட்டணியில் இருக்கார் அப்புறம் இந்த பதினாறு தான் பிஜேபியை காப்பாற்றுது அப்போ இவ்வளோ விஷயம் இருக்கிற பொழுது எப்படியாவது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலாகட்டும் அடுத்து வருகிற சட்டசபை தேர்தலாக இருக்கட்டும் அதற்குள்ளே ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய அரசியல் வாழ்க்கையவே அஸ்தமனம் செஞ்சிடும் இதுதான் சந்திரபாபு நாயுடு உடைய சிந்தனை ஆனால் அதுக்காக இப்படி ஒரு சென்சிட்டிவ் விஷயத்துல வந்து பாரா ஏன்னா இதில் போய் சொன்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறது அவருக்கே தெரிஞ்சிருக்கும் இல்லையா இவ்வளோ நாள் அரசியல் இருந்திருக்க மூத்த அரசியல்வாதி இல்லை நீங்க திருப்பதி வெங்கடாஜலபதி லட்டு என்பது ஆந்திரா தெலுங்கானாவை தாண்டி தமிழ்நாடு கர்நாடகா ஏறக்குறைய குறைய பத்து கோடி பேருடைய ஆன்மீகம் அது இருக்கு நீங்க மீன் கொழுப்போ மாட்டு கொழுப்போ பன்றி கொழுப்போ யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக எடுத்துகிட்டு போயிட முடியாது அதில் பணியாற்றுவதற்கு குறைந்தபட்சம் ஐநூறு பேர் வேலை பார்க்குறாங்க எத்தனை பேர் ஐநூறு பேர் ஐநூறு பேர் வேலை பார்க்குறான் இந்த ஐநூறு பேருக்கும் தெரியாமல் இந்த லட்டு தொழிற்சாலையாக செய்கிறான் ஐநூறு பேருக்கும் தெரியாமல் நீங்கள் பன்றி கொழுப்போ மீன் கொழுப்போ மாட்டு கொழுப்போ கலந்துட முடியும் ஒரு ஆள் ரெண்டு பேர் இல்லை ஆனால் தமிழ்நாட்டில் இங்கேருந்து இங்கே நெய் மேலே தான் அவங்க வந்து சந்தேகிக்கிறாங்க இங்கேருந்து தானே போகுது லாரிகள்ல தான் போகுது அப்படிங்கும்போது இல்லை நீங்கள் லாரியில் போனாலுமே நீங்கள் அதை தயார் பண்ணுற இடம் எங்கே திருப்பதி தான் அப்போ அது மீன் மீன் கொழுப்பாக பன்றி கொழுப்பாக மாட்டு கொடுப்பான்னு கண்டுபிடிக்கிறது பெரிய விஷயமே இல்லை அசைவ பொருள் செய்கிற இடத்துல மாட்டு கொழுப்பு பன்றி கொழுப்பு மீன் கொழுப்பு தெரியாது ஆனால் முழுக்க சைவம் லட்டில் வந்து நெய் பால் முந்திரி எப்படி எப்படின்னா கேட்டிங்கன்னா நீங்கள் கன்றுக்குட்டி அளவு தான் அந்த நெய்யை எடுப்பாங்க மாடு போய் முத்தல் மாடெல்லாம் கூட கிடையாது மாடு பால் கறக்க ஆரம்பிச்சுட்டா அந்த இளம் மாட்டினுடைய பாலில் இருந்தால் நெய் செய்வாங்க இப்படி சில ஃபார்முலா இருக்குது இதில் சைவம் செய்கிற இடத்துல அசைவத்தை போய் கல ஒரு சதவீதம் கூட கலக்க முடியாது அப்படி கலந்தா அதனுடைய வாசம் அடிக்கும் அதனுடைய வித்தியாசம் தெரியும் சைவம் சாப்பிட்றவன் இதில் அசைவம் கலந்துருந்தா உடனே கண்டுபிடிச்சிருவான் வேலையை செய் நீங்கள் லட்டு அந்த வேலை செய்கிற ஆட்களை வெளியேறிடுவான் அப்போவே பெரிய செய்தி ஆகி அதனால் இது வந்து மிகப்பெரிய ஆந்திரா தெலுங்கானில் இருக்கக்கூடிய பத்து கோடி பேர் ஒரு ஒரு கோடி குடும்பம் இல்லை ரெண்டு கோடி குடும்பம்னு வச்சுக்கங்க இந்த ரெண்டு கோடி குடும்பமும் வருடத்திற்கு ஒரு முறையாவது திருப்பதிக்கு வந்தால் தான் வாழ்க்கையில் திருப்பம் நடக்கும்னு நினைப்பான் இவ்வளவு மத நம்பிக்கை உடைய ஒரு இடத்துல பன்றிக் கொழுப்பும் மாட்டுக் கொழுப்பும் மீன் கொழுப்பும் அவ்வளோ எளிதாக கலந்து விட முடியும் இது யாருன்னா பத்து கோடி பேரை நீங்கள் எதிர்த்து தான் பண்ணணும் பத்து கோடி பேருடைய வாக்கை விட இந்த பன்றிக் கொழுப்பில் மீன் கொழுப்பில் பெரிய லாபம் வருமா பல ஆயிரம் வரும் ஒருத்தருக்கு ஆட்சி அதிகாரம் கிடைச்சா இப்போ பல லட்சம் கோடி சம்பாதிக்கிறான் அப்போது பல லட்சம் கோடி சம்பாதிக்கக்கூடிய ஒரு அரசியல் தான் இப்போ ஒரு தொழிலாக போச்சு இந்த தொழிலை முடக்குகிற வேலையை இது உண்மையாகவே இது இந்த பன்றிக் கொழுப்பு கதை நிரூபிக்கப்பட்டால் எந்த கட்சி அதை ஆட்சிக்கு வர முடியாது ஆந்திரா தெலுங்கானாவில் அதனால் நூறு சதவீதம் அரசியல் பழி வாங்குவதற்காகவே இது பயன்படுத்தப்படுகிறது ஏன்னா சந்திரபாபு நாயுடு ஆட்சிக்கு வந்ததுலேருந்தே ரொம்பவே அக்ரெசிவாக செயல்பட்டுருக்கிறாரு ஜெகன்மோகன் ரெட்டியோட அப்பா ராஜசேகர் ரெட்டி அவருடைய சிலை எங்கே இருந்தாலுமே அதை வந்து டிடிபி தொண்டர்களால் தாக்கப்படாத நம்ம பார்த்தோம் அதை தொடர்ந்து அவர் அவர் கிட்டிய வீடு அவர் ஒரு ஒரு அரசு செலவில் ஒரு மங்களாக கட்டிட்டான்னு சொல்லிட்டு அந்த வீட்டை அடித்தாங்க ஸோ அதுவும் வந்து பிரேக்கிங் நியூஸ் ஆச்சு இப்போ இந்த விவகாரம் தொடர்ந்து ஏதாவது ஒரு சர்ச்சை இருந்துகிட்டே இருக்க சார் சந்திரபாபு நாயுடுக்கு அவருடைய மகன் மகனுக்கு அதனோடய எதிர்காலத்தில் எந்த அரசியலும் இல்லாமல் செய்ய வேண்டும் நினைக்கிறாரு சந்திரபாபு நாயுடு சந்திரபாபு நாயுடு அவங்க மாமனார் என்டிஆர்கிட்ட அரசியல் கற்றுக்கிட்டு என்டிஆரையே இருந்து அப்புறப்படுத்தியவர் அதனால் அவருக்கு தெரியாத அரசியலே இல்லை ஆனால் இதில் முட்டாள்தனமாக மூடத்தனமாக நீங்கள் வெங்கடாஜலபதி அந்த கோயில் என்பது ஆந்திரா இருக்கக்கூடிய பத்து கோடி பேருடைய ஆன்மீகத்தின் உச்சம் அவன் எதாக இருந்தாலும் நேராக வெங்கடாஜர் பகுதி தான் வேண்டிக்குவான் கிருஷ்ண வேடம் போட்டு வெங்கடாஜில் பதி வேடம் போட்டு நடித்த என்டிஆர் நடந்து போனான்னா அந்த மண்ணை தொட்டு எச்சல் பூசிக்குவான் அந்தளவுக்கு நம்பிக்கை உள்ள ஒரு விஷயத்தில் கண்டிப்பாக ஜெகன்மோகன் ரெட்டி பல லட்சம் கோடி லாபம் வரும்னு இது செய்திருக்க வாய்ப்பு இல்லை ஆனால் அரசியலை ஒருவரை ஒருவரை தாழ்த்தி கொள்வதற்கு ஒருவரை ஒருவரை அப்புறப்படுத்தி கொள்வதற்காகவே இந்த லட்டு அரசியல் பயன்படுத்தப்படுகிறதே தவிர இதில் ஒரு சதவீதம் கூட உண்மை இல்லை ஆனால் பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா இப்போது இருக்கிற உணவுப் அந்த அந்தளவுக்கு தரம் இல்லை கலப்படம் இருக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டு வந்து எல்லாராலையுமே வந்து முன்வைக்கப்படுது பல டாக்டர்ஸும் அதான் சொல்கிறாங்க ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் நடந்திருக்கலாம் இல்லையா இல்லை அதாவது உணவுனா விரும்புனா சாப்பிடுவாங்க தூக்கி வச்சுட்டு போயிடுவோம் ஆனால் நீங்கள் திருப்பதி வெங்கடாஜலபதி லட்டுங்கிறது அது வந்து பிரசாதம் உணவுப் பொருள் அல்லது அது எஸ் நீங்கள் சிறுள்ளிபுத்தூர் போனால் சிறுலித்தூர் போனால் ஏன் பால் பால்கோவாயில் வாங்கிட்டு வராங்க தரமாக இருக்கும் கரண்ட் அது இல்லை நீங்கள் அந்த கடவுளுக்கு படைக்கக்கூடிய பொருள் அது கோவா நீங்கள் ஆண்டாள் பெரியாழ்வார் பெரியாழ்வாருக்கு செய்து கொடுத்த கடவுளுக்கு செய்து கொடுத்த அந்த பிரசாதம்தான் பால் கோவா கோவம் பால்கூடம் எடுப்பாங்க பால் குணம் பன்னீர் கூடம் அதே போல் திருபுத்தூரில் திருவிழிபுத்தூரில் திருவள்ளிபுத்தூர் தான் பார்ப்பலகளை சிரியாகி ஆமா அப்போ அந்த திருவள்ளிங்கிற ஆண்டாளுக்கும் பெரியாழ்வாருக்கும் என்ன பண்றான் பாலில் பால் கோவா கிண்டி சாமிக்கு படைக்கிறான் அந்த பிரசாதம் இப்ப அங்கே எல்லா பக்கம் கிடைக்குது அதேதான் திருப்பதி லட்டு பழனி பஞ்சாமிரத்தையும் இப்ப கேள்விக்குரிய இல்ல அதாவது இது அரசியல்வாதிகளை பொறுத்தவரை அவர்களுக்கு மதமோ மக்களோ ஒரு பொருட்டே இல்லை அரசியல் லாபம்தான் வெற்றி கிடைக்கணும் அதுக்கு இப்போ என்னென்னா பிஜேபி தான் ஆன்மீக அரசியலை பண்ணுவாங்க ஆனால் இப்போ திமுகவும் முத்தமிழ் முருக மாநாடு பழனியில் அப்போ அது பிஜேபிக்கு ஒரு திமுக பண்ணல இந்து சமய அறநிலையத்துறை பண்ணிச்சு அப்படிங்கிறாங்க இல்லை இந்து சமய அறநிலையத்துறையோ ஆட்சி அதிகாரம் யாருக்கிட்டு இருக்கு திமுக அப்புறம் திமுக அதிகாரம் இல்லாமல் இந்து அறநிலையத்துறை செஞ்சிருமா முடியாது அப்போது சொல்கிறது தான் அப்போ அது ஒரு ஒரு சொத்து இருக்குன்னா ஏன் சொத்துல என் மனைவி சொத்து என்ன சொல்வது கணவன் சொத்து கணவன் மனைவி என்ன வேறு வேறு வீட்டிலேயே இருக்காங்க அப்போது இதெல்லாம் அரசியல்வாதி பாசை கருணாநிதி சொல்றது போல தான் மணிமொழியின் மகள் மணிமொழியின் தாயார் தர்மா அம்பன் என் பொண்டாட்டி அது அதுபோல தான் அப்போ பழனி பஞ்சாப் மருந்து ஏன்னு கேட்டீங்கன்னா பிஜேபி கலப்பி விடுற வதந்தி ஏன் திமுக ஆன்மீக அரசியலுக்குள்ளே போயிடுச்சு ஆன்மீக அரசியலுக்குள்ளே பிஜேபி தான் போகும் ஏன்னா இந்த முத்தமிழ் முருக மாநாட்டு மூலம் நீங்கள் ஏறக்குறைய அந்த பத்து மாவட்டம் நீங்கள் திண்டுக்கல் மதுரை தேனி ராமநாதபுரம் சிவகங்கை விருதுநகர் இப்படி ஏழு எட்டு மாவட்டம் பாத யாத்திரையாக ஒரு முருகன் கோயிலுக்கு வருவாங்க இந்த பக்கம் கோயம்புத்தூர் திருப்பூர் ஈரோடு இந்த எல்லாமே பாத வந்து முருகனுக்கு காவடி எடுப்பாங்க அப்போது இந்த நேரத்தில் சேகர்பாபு என்ன பண்ணார் முத்தகன் முருகன் மாடம் நடத்தி அத்தனை பேரையும் கவர்ந்துட்டார் அதனால் பிஜேபி என்ன நினைக்கிறான் இல்லை நம்ம செய்கிற வேலையை இவன் செய்கிறான் இல்லை அப்போது பஞ்சாப் பஞ்சா மிருகத்தில் கொழுப்பு கலங்க கலந்துருச்சு அப்படின்னு கலெக்ட் இது எல்லாமே அரசியல் தான் அரசியல்வாதிகளை பொறுத்தவரை அவ அவனுடைய லாபம் நோக்கம் இது ஓட்டு தான் அப்போ அதனால் மக்களுடைய உணர்வுகளை ஆன்மீக உணர்வுகளை எல்லாத்தையுமே காலி பண்ணி வா வாக்கு வங்கியை மட்டுமே பார்ப்பான் அதுதான் திருப்பதி லட்டு கதையாக இருந்தான் பழனி பஞ்சாமிருதம் கதையாக இருந்தான் இதில் ஒரு சதவீதம் கூட உண்மையில்லை அப்படி செய்கிற யாரும் மனசாட்சி நீங்கள் பஞ்சாமிரதம் செய்கிறது ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை ஒரு பல இரநூறு முந்நூறு பேர் செய்கிறாங்க இரநூறு முந்நூறு பேருக்கு தெரியாமல் எந்த புரியும் அதை கலந்துட முடியாது சிசிடி கேமரா இருக்கும் இருபத்தி நாலு மணி மணி நேரம் கண்காணிப்பு இருக்கும் பல கட்ட பாதுகாப்பு ஒரு சின்ன அதில் விஷமோ ஒரு உபாமியோ இருந்ததுன்னா அது சாப்பிட அத்தனை லட்சம் பேரும் பஞ்சாமிரதையும் தொடர மாட்டான் அதனால் அதெல்லாம் வாய்ப்பே இல்லை நூறு சதவீதம் மக்களுடைய பாதுகாப்பு முக்கியம் ஓகே தொடர்ந்து பேசுவோம் பல்வேறு தவறு வைக்க நன்றி வணக்கம்